வணக்கங்க, என் பேர் வந்து நிர்மலா. நானும் என் ஹஸ்பண்ட் வந்து லவ் மேரேஜ் தான். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனால் நாளடைவில் அவருக்கு என்னன்னு தெரில, என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி விலகி போயிட்டாரு. நானும் ஆஃபீஸ் போகிற ஆள் தாங்க. காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டு ரிட்டன் வரும்போது ரொம்ப டயர்டாக தான் இருப்பேன். ரொம்ப என்னாலே முடியாது. சரி எங்கள் வீட்டுக்காரர் வருவாருன்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அவருக்காக. ஆனால் அவரே வரும்போது ரொம்ப டயர்டாக தான் வருவார். அவர் வருவார், சாப்பிட்டு தூங்கிடுவார். நான் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு நானும் தூங்கிடுவேன். இதை பத்தி யாருக்கிட்டையாவது வாயை திறந்து கேட்கலான்னு பார்த்தா அவங்க ஏதாவது நம்மள தப்பா நினைச்சுப்பாங்களோன்னா கொஞ்சம் ஒரு சரியா இருக்கு. ஆனா வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, இதனாலவே நிறைய பிரச்சனைகள் எனக்கு அவருக்கு வந்துகிட்டே இருந்தது. டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு எங்க ரெண்டு பேருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டு மூலியமா இந்த லிங் முஸ்டானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். லிங் முஸ்டான் இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்க வீடு தேடியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, நானே ஆர்டர் பண்ணி வாங்கும் போது யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைச்சிருப்பாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்ரெட்டான பேக்கிங்ல தான் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா பயம் இல்லாம வாங்கி யூஸ் பண்ணலாங்க. யாருக்குமே பயப்பட தேவையில்ல நீங்க. ஓகேங்களா? இதை கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க.
தூக்கம் இல்லையா? உறவு இல்லையா? நம்பிக்கை இல்லையா? ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா? உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா? இதுதான் லிவ் முஸ்டாங். இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு. இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை. ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல, அது நம் குணம், நம் அடையாளம். மனைவியிடம் நெருக்கம் இல்லையா? உங்க காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா? உடனே எடுத்துக்கங்க லிவ் முஸ்டாங். இதுதான் ஒரே தீர்வு. இது பொதுவான மருந்து இல்லை, இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில். முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை. உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ, உறவுக்காக, நம்பிக்கைக்காக, ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங் பிரீமியம் ஆண்மையின் சக்தி. லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேரும் இந்திய நாட்டின் அருவியும்.
ஒரு பிஸ்னஸ் மேன் 10-12 மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை பார்ப்பேன். வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தூங்கத்தான் தோணும். உடம்புல களைப்பு ஏற்படும். என்னுடைய ஆர்வம், வலிமையை நான் பெறுவதற்கு லிவ் மஸ்டாங்கை முயற்சி பண்ணேன். தினமும் இரவு சாப்பிட்டதுக்கு அரை மணி நேரத்துக்கு பிறகு ஒரு கேப்சூல் பாலோடு சேர்த்து சாப்பிட தொடங்கினேன். 3-4 நாள்லேயே என் உடம்புல ஒரு வித்தியாசத்தை நான் உணர்ந்தேன். காலையில் எழுந்ததும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜி உடம்புல வந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி இது ஃபீல் ஆனது கிடையாது. ரொம்ப சிறப்பான இந்த காரணத்துக்காக இந்த கேப்சூலை நான் வாங்கினேன்.
அதனுடைய தாக்கம் இரவில் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதனால் என்னுடைய ஆர்வம் அப்புறம் ஸ்டெமினா எப்போவும் இருக்குது. இப்போ என்னுடைய பார்ட்னரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க என்னுடைய இந்த மாற்றத்தை பார்த்து. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸ் 100% ஆயுர்வேதமாகும். இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. அதோடு மட்டுமல்லாமல் இந்திய அரசினுடைய ஆயுஷ் அமைச்சகத்தின் சான்றிதழையும் பெற்றது. இப்போது தாமதிக்காதீர்கள். முலாண்டோ சேர்க்கப்பட்டுள்ள இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸை இன்றே இப்போதே நீங்கள் ஆர்டர் செய்யுங்கள்.